Hi friends, நம்ம திராட்சை வாங்குறப்ப மேலே வெள்ளையாக படிஞ்சிருக்குல்ல, அதை ரிமூவ் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். லைட்டாக சுடுதண்ணில் உப்பு போட்டு அரைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த மண்டபம் பாருங்கள், எனக்கு கல்யாணம் ஆன மண்டபம், அதனால இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் ஃபெர்லி பேட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சொரக்காய் சட்னி. சொரக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, இங்கிட்டு உளுந்து, கடுகு எண்ணெயில் நல்லா வறுப்பாக வறுத்துட்டு இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. லைட்டாக கொஞ்சம் புளி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். நான் பக்கத்துலேயே நான் இப்போ இட்லி ஊற்றிட்டுருக்கேன். இட்லி ஊற்றிட்டு சட்னி ரெடி பண்ணி என் பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இட்லி ஊற்றியாச்சு. தாளிப்பும் கொடுத்துட்டு சட்னி செம்மையாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து இந்த டிவி வந்து நாற்பது இன்ச்சா விஸ்மி எலக்ட்ரானிக் கடையில் திருச்சியில் பதினோராயிரத்துக்கு என் ஃப்ரெண்டு வாங்கியிருக்காங்க. கம்பெனி ஐட்டம் அந்த டிவி. ஆனால் பல வருஷமாக இந்த கடை இருக்கான், நல்லா ஒர்க் ஆகுதுன்னு சொன்னாங்க. Thank you friends.